கேளம்பாக்கம் ஊராட்சி திமுக சார்பில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து கூட்டணி கட்சிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் தமுமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் ஊராட்சியில் மனிதநேய மக்கள் கட்சி அலுவலகத்தில் கூட்டணி கட்சிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திமுக திருப்போரூர் சட்டமன்ற தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு இந்த தேர்தலில் வேட்பாளர் செல்வத்தை எப்படி அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும், அதற்கு எவ்வாறு உழைத்திட வேண்டும் என ஆலோசனை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கேளம்பாக்கம் ஊராட்சி திமுக ஜோதி நகர் கிளை கழக செயலாளர் கே ஏ டி அன்பு மற்றும் இந்திய கூட்டணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார்கள்.
முடியுமோ அதை விட அதிகமா செஞ்சிருக்காரு. ஒரு எம்பியால் அவ்வளவுதான் பண்ண முடியும். அவர் வந்து குழாவில தண்ணி வர ஒரு கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நபர்ல திமுகவுல வேட்பாளர் அண்ணன் தா செல்வம் அவர்களை உதயசூரியன் சின்னத்திலே பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய இங்கு சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு வருகை தந்து பண்ண போறோம். பாசிச பாஜகவை பத்தியும் அடிமை அதிமுகவை பத்தியும் நிறைய விஷயங்களை சொல்லிட்டாரு. நம்ம ஊர்ல நம்ம கேளம்பாக்கத்துல நம்ம எப்படி நம்ம எப்படியெல்லாம் போய் போய் வாக்குகளை சேகரிக்க போறோம் அப்படின்றதுக்காக தான் இந்த முக்கியமான இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். நம்மளுக்கு வந்து நேற்று கூட அண்ணன் சொன்ன மாதிரி நம்மளுக்கு கூட்டணி கட்சிகளெல்லாம் கூப்பிட்டு வச்சு நல்லா பூஸ்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாரு. அதனைத் தொடர்ந்து இன்னைக்கு எங்க கழக ஒன்றிய செயலாளர் அவர்கள் எங்க திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கெல்லாம் கூப்பிட்டு அவர் வந்து பூஸ்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாரு. அதனுடைய தொடர்ந்து தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு நம்ம முக்காவாசி அண்ணன் பாளையன் சொன்ன மாதிரி இந்த போன தேர்தலோட இந்த வாட்டி அதிகமான வாக்கு வித்தியாசத்துல நம்ம இங்க அங்க செல்வானுக்கு வாங்கி கொடுப்பது நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த மீட்டிங்கே அதுக்கு ஒரு சாட்சி. ஏன்னா இவ்வளவு பேர் நம்ம நல்ல அதிக வாக்குகள் வாங்கி கொடுத்தோம். அதுக்கு அடுத்தபடியாக நடந்த சட்டமன்ற தேர்தலையும் நம்ம விடுதலை சிறுத்தை தோழர் அவர்களுக்கு எல்லாரும் ஒன்றிணைஞ்சு பானையை தூக்கிட்டு வீடு வீடா போய் ஓட்டு வாங்கி கொடுத்து அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்களை ஜெயிக்க வச்சோம். அதுக்கு அடுத்தபடியா உள்ளாட்சி மன்ற தேர்தலை எங்களுக்கு எல்லாம் இதே கூட்டணி தர்மத்தோட அழகாக ஒருங்கிணைந்து வேலை செஞ்சு சிறப்பான வாக்குகள் வாங்கி கொடுத்தீங்க. அதனைத் தொடர்ந்து இன்று நடக்கிற இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் நம்ம இந்த கூட்டணியை தலைவர் வந்து ரொம்ப அருமையா வந்து இந்த கூட்டணியை வழிநடத்திட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்தியாவிலே யாரும் இந்த அளவுக்கு கூட்டணியை ஒருங்கிணைச்சு கொண்டு போனதே கிடையாது. இந்த தொடர்ந்து நாலு தேர்தலாகவும் கூட்டணியை இந்த தோழர்களோட ஒருங்கிணைஞ்சு செஞ்சுட்டு இருக்கிறார். யாரும் ஒரு ஆள் கூட மிஸ் ஆயிடக்கூடாது அப்படின்னு மனஸ்தாபங்கள் இருந்தாலும்.
சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் தலைமையில் நாங்கள்.